Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆண்டவரே, ஸ்தோத்திரம். ஆண்டவரே,
பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமி உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதுப்பா.
பரிசுத்தர், பரிசுத்தர், உலகின் தேவனாகிய ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கின்றன. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா.
உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
தேவரீர் எங்களை இந்த காலை வேளையில எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த பண்ணி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. காலை தோறும் புதியதா இருக்கிற கிருபைகளினால் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே.
ஆமென்.
உம்முடைய அக்கினி துறடுகளினாலே எங்களை தொட்டு பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. ஈசோப்பினாலே எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே.
ஆமென்.
அதனாலே நாங்கள் உறைந்த பனியை காட்டிலும் வெண்மையாகி ஆண்டவரே உமக்கு உண்மையும் மேன்மையுமானவர்களாய் நீர் எங்களை மாற்றுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா கவனம் சிதறாமல் ஜெபிக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
கருத்தாய் ஜெபிக்க, காருண்யத்தோடு ஜெபிக்க, உணர்ந்து ஜெபிக்க, உற்சாகமாய் ஜெபிக்க, ஊக்கமாய் ஜெபிக்க தேவரீர் கிருபை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே அப்பா உம்முடைய மேலான பிரசன்னத்தை உணர கிருபை பண்ணுங்க ஆண்டவரே.
ஆமென்.
சீனாய் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, ஒரேபு மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, தாபோர் மலையின் பிரசன்னம் ஆண்டவரே, மேல் வீட்டு அறையின் பிரசன்னம் ஆண்டவரே, சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம் ஆண்டவரே, பெத்தேலிலே யாக்கோபுக்கு இடைப்பட்ட பிரசன்னம் ஆண்டவரே, செங்கடலை பிளந்த பிரசன்னம் ஆண்டவரே, யோர்தானை நிறுத்தின பிரசன்னம் ஆண்டவரே, மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
ஆமென். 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 ஆமென்.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த நன்றி நிறைந்த உணர்வோடு ஆண்டவரே அப்பா உம்முடைய பிரசன்னத்திலே ஆண்டவரே உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம் ஆண்டவரே.
ஆமென்.
உண்ண நல்ல உணவு தந்தீங்களே, நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. வாழ்க்கையிலே அதிசயங்களை ஒவ்வொரு நாளும் பொழுதும் கட்டளையிடுகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. நல்ல குடும்பத்திற்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா நல்ல மனைவியக்காய் பிள்ளைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. உடன் பிறப்புகளுக்காய் பெற்றோர்களுக்காய் நன்றி ஆண்டவரே. வாழ்வு சூழ்நிலைக்காய் நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் ஆண்டவரே சத்திய மார்க்கத்திலே நடக்கிறதுமான கிருபை நீங்க தந்திருக்கிறீர்கள். அதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எஸ் லார்ட், தண்ணீர்கள் கடக்கும் போது எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. அக்கினியில் நடக்கும் போது கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. அதனாலே நாங்கள் மகிமை அடைகின்றோம் ஆண்டவரே, மேன்மை அடைகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் மகிமை அடைகின்றோம் ஆண்டவரே, மேன்மை அடைகின்றோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், தண்ணீர்கள் கடக்கும் போது என்னோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மூழ்கி போவதில்லை, நான் எரிந்து போவதில்லை. மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். தண்ணீர்கள் கடக்கும் போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் ரத்தம் சிந்தி என் பாவம் கழுவி விட்டீரே, எனக்கு விடுதலை தந்து விட்டீரே. என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் ரத்தம் சிந்தி என் மேல் கழுவி விட்டீரே, எனக்கு விடுதலை வாங்கி தந்தீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. நீங்கள் கடக்கும் போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், மதிப்புக்கு உரியவன் நானே என்று மகிழ்வுடன் நடனம் ஆடுகிறேன்.
மதிப்புக்கு உரியவன் நானே என்று மகிழ்வுடன் ஆடி பாடுகிறேன். நன்மை அடைகின்றோம், நாங்கள் உன்னதம் அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். தண்ணீர்கள் நடக்கும் போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், மதிப்புக்கு உரியவன் தானே என்று மகிழ்வுடன் ஆடி பாடுகிறேன். மதிப்புக்கு உரியவன் தானே என்று மகிழ்வுடன் ஆடி பாடுகிறேன். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். தண்ணீர்கள் நடக்கும்போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். பாலைவன வாழ்க்கையிலே பாதைகள் காண செய்தீர், ஆறுகள் ஓடச் செய்தீரே, தினம் பாடி மகிழச் செய்தீரே. ஆறுகள் ஓடச் செய்தீரே, தினம் பாடி மகிழச் செய்தீரே. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. அக்கினியில் நன்னீர்கள் நடக்கும்போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும்போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், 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 மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். ஆமென் ஆண்டவரப்பா. எங்கள் மீது அன்பு கூர்ந்தீங்களே, நன்றி ஆண்டவரே. எங்கள் மீது அன்பு கூர்ந்து எங்களுக்காய் இரத்தம் சிந்தி ஆண்டவரே எங்களை மீட்கும்படியாய் காரியங்களை செய்து வந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை எல்லாம் கழுவி ஆண்டவரே அப்பா எங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு விடுதலை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. உங்களுடைய பார்வையிலே நாங்கள் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே அப்பா. உம்முடைய பார்வையிலே நாங்கள் விலையேற பெற்றவர்களாய் இருக்கிறோம் ஆண்டவரே, மதிப்புக்கு உரியவர்களாய் இருக்கிறோம். நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், எஸ் லார்ட். அதனாலே மகிழ்வுடன் நடனமாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. பாலைவன வாழ்க்கையிலே ஆண்டவரே ஆறுகளை பாய்ச்ச செய்த நீங்க ஆண்டவரே, பாதைகளை உண்டாக்கி அங்கே ஆறுகளை பாய செய்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. பாடி மகிழ பண்ணுகிற தேவனும் நீங்க ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம். என் மேல் அன்பு கூர்ந்து எனக்காய் ரத்தம் சிந்தி என் பாவம் கழுவி விட்டீரே, எங்களுக்கு விடுதலை தந்து விட்டீரே. உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், உமது பார்வையிலே விலையேற பெற்றவன் நான், மதிப்புக்கு உரியவன் தானே என்று மகிழ்வுடன் ஆடி பாடுகிற. மதிப்புக்கு உரியவன் தானே என்று மகிழ்வுடன் ஆடி பாடுகிற. பாலைவன வாழ்க்கையிலே பாதைகள் உண்டாக்கி ஆறுகள் ஓடச் செய்தீரே, தினம் பாடி மகிழச் செய்தீரே, ஆறுகள் ஓடச் செய்தீரே ஐயா, பாடி மகிழச் செய்தீரே. நன்றி ஐயா, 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 நன்றி ஐயா. தண்ணீர்கள் கடக்கும் போது எங்களோடு இருக்கின்றீர், அக்கினியில் நடக்கும் போது கூடவே வருகின்றீர். மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம்.
அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம், மேன்மை அடைகின்றோம், நாங்கள் மகிமை அடைகின்றோம். ஆமென் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை மேன்மை அடைய பண்ணி இருக்கிறீங்க, மகிமை அடைய பண்ணி இருக்கிறீங்க ஆண்டவரே. அது எல்லாம் உம்மாலே ஆயிற்று ஆண்டவரே, உம்மாலே ஆயிற்று ஆண்டவரே. நீரே சகலத்தையும் செய்து முடிக்கிற சர்வ வல்ல தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே. எஸ் லார்ட், சகலமும் நேர்த்தியாய் உண்மையுமாய் ஆயிற்று ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. எங்களை மேன்மை அடைய பண்ணி இருக்கிறீங்க, நன்றி. எங்களை மகிமை அடைய பண்ணுகிறீங்க, நன்றி. உம்முடைய திருக்கரத்தாலே நாங்கள் மகிமை அடைகிறோம், உம்முடைய திருவுளத்தாலே நாங்கள் மேன்மை அடைகிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்தி ஆண்டவரே, எங்களை மேன்மையும் மகிமையும் உன்னதமுமான பாதையில நடத்தி வருகிறீங்களே, நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. யாருக்கு என்னை நிகராக்குவீர்கள்? யாருக்கு என்னை இணையாக்குவீர்கள்? யாருக்கு நிகராக என்னை ஒப்பிடுவீர்கள்? மக்கள் தம் பையை திறந்து பொன்னை கொட்டுகிறார்கள், தராசில் வெள்ளியை நிறுத்து பார்க்கிறார்கள், பொற்கொல்லனை கூலிக்கு கூலிக்கு அமர்த்துகிறார்கள். அவன் அதை தெய்வமாகச் செய்கிறான், அதன் பின் அதன் முன் வீழ்ந்து வழிபடுகிறார்கள். ஆமென் ஆண்டவரே. யாருக்கும் ஒப்பிட முடியாத தேவனாய் ஆண்டவரே நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. யாருக்கும் ஒப்பிட முடியாத தேவனாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. உமக்கு நிகரானது யாரும் இல்லை, உமக்கு இணையானது யாரும் இல்லை, உமக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை ஆண்டவரே. உமக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை ஆண்டவரே. அந்த தேவனை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் ஆராதிக்கிற இந்த தேவன் ஆண்டவரே உண்மையிலுமே தேவனாய் இருக்கிறவர் ஆண்டவரே. சகலத்திலும் மேலான தேவனாய் இருக்கிறீங்க ஆண்டவரே. நீங்க எல்லாருக்குள்ளும் இருக்கிறீங்க ஆண்டவரே, எல்லோரிலும் இருக்கிறீங்க ஆண்டவரே, எல்லோருமாயும் இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுடைய கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் அடங்காதபடிக்கும் ஆண்டவரே பெரியவரும் உன்னதரும் மேன்மை மிக்கவருமா இருக்கிறீங்க ஆண்டவரே.
ஏதோ சிலைகளை செய்து ஆண்டவரே, பொன்னால் செய்கிறதும் வெள்ளியால் செய்கிறதும் மரத்தால் செய்கிறதும் கல்லால் செய்கிறதுமாய் ஆண்டவரே, இந்த சிலைகள் எங்களுக்கு விடுதலை தரும், அல்லது இந்த சிலை வழியாகத்தான் எங்களுக்கு தேவன் விடுதலை செய்வார் என்று சொல்லி ஆண்டவரே, அப்பா அடம் பிடித்து நிற்கிற ஜனங்களை இந்த வேளையில் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விடுதலை கற்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கற்பிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீர் தாமே ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பிள்ளைகளோடு கூட இருந்து நடத்துகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, மேன்மை மிக்கவரே நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் ஆண்டவரே உமக்கு இணையானதும் உமக்கு நிகரானதும் உமக்கு ஒப்பானதும் ஆண்டவரே யாரும் இல்லை என்று ஆண்டவர் இந்த காலை வேளையில் இந்த வசனத்தின் மூலம் நீர் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறதினாலே உங்களுக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நினைய நிலையானதும் ஆண்டவரே, நிகரற்றவருமாயிருக்கிற இணையில்லாததும் ஆண்டவரே, எப்பா எப்பொழுதும் ஆண்டவரே சர்வத்திலும் மேலாய் இருக்கிற சர்வ வல்ல தேவன் ஆண்டவரே, இந்த காலை வேளையில எங்கள் மீது ஆசீர்வாதம் உண்டாகும்படியாய் ஆண்டவரே, இதோ உம்முடைய நல்ல வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே, ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எனக்கு தாரமாய் தந்திருக்கிற மனைவியர் ஆண்டவரே, அப்பா எங்களுடைய உடன் பிறப்புகள் எங்களுடைய பெற்றோர்கள் ஆண்டவரே, அப்பா அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எங்கள் அனைவர் மீதும் நீங்க வைத்து விடுகிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen.
உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்துல, உற்றார் நண்பர்களை, அறிஞர் தெரிந்தவர்களை ஆண்டவரே, உற்றார் உறவினர்களை, நாங்கள் சந்திக்கிற நபர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய குடும்பங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen, Lord.
தேவரீர் அனைவர் மீது உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நீங்க அனைவருக்கும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, சபையை வழி நடத்துகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சபையை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சபையிலே காணப்படுகிற அனைவரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தெரிந்த அறிந்த கூடுகைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அதன் ஊழியக்காரர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தாமே ஆண்டவரே ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், குறிப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் மீது ஆண்டவரே, அப்பா உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும் வைத்து விடுகிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களிடத்திலே செபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களுக்காய் செபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காய் தினமும் ஜெபிக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே எல்லோர் மேலும் வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நல்ல வேளையிலும் நாங்கள் தங்கியிருக்கிற இந்த பஹ்ரைன் தேசம் ஆண்டவரே, சொந்த தேசமாகிய தமிழ்நாடும் இந்தியாவும் ஆண்டவரே, அருகில் இருக்கிற தேசங்கள் ஆண்டவரே, பிள்ளைகள் படிக்கிற தேசங்கள் அனைத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொண்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen.
தேவரீர் ஆண்டவரே அவர்கள் அனைவர் மீதும், ஆட்சி செய்கிற பிள்ளைகள் மீதும், ஆளுகை செய்கிற பிள்ளைகள் மீதும், ஆவிக்குரிய ஊழியம் செய்கிற பிள்ளைகள் மீதும் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே நீங்க உண்டு பண்ணி வைக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே வைத்து விட்டதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே, எஸ் லார்ட், எஸ் லார்ட், நாங்கள் பிறந்த மண்ணை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அது ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். அந்த நிலத்தின் மீது ஆண்டவரே உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, மகிழ்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை ஆண்டவரே தன்னடக்கம் அனைவர் மேலும் உண்டாகி இருக்கிறதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்படி நீங்க செய்து விட்டதினாலே உமக்கு நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கல்லூரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் தங்கியிருக்கிற அறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய பல்கலைக்கழகங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் படி படிக்கிற வகுப்பறைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்கிறதற்கு உறுதுணையாக இருக்கிற அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் அனைவர் மீதும் ஆண்டவர் உம்முடைய பரிசுத்தம், பாதுகாப்பு, சமாதானம், உங்களுடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, வளர்ப்பு, செழிப்பு, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் ஆண்டவரே உண்டாகி இருக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் ஆண்டவரே அனைவருக்கும் உண்டாகி இருக்கிறதினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளும் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் நாளாய், மகிழ்ச்சியின் நாளாய், மனமகிழ்வின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், அபிஷேகத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், செல்வ பெருக்கின் நாளாய், வருமானத்தின் நாளாய், இந்த நாள் குதூகலத்தின் நாளாய், கொண்டாட்டத்தின் நாளாய் ஆண்டவரே, ஆரவாரமும் அக்களிப்பு மிகுந்த நாளாய் ஆண்டவரே இந்த நாள் மாறி ஆண்டவரே இந்த நாளிலே திரும்பி வருகிற பொழுது ஆண்டவரே வீட்டிற்கு மன நிம்மதியோடு திரும்பி வரவும் ஆண்டவரே, வீட்டிலே நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி ஆண்டவரே உம்மை ஆர்வத்தோடு உண்மையிலும் ஆவியிலும் ஆராதிக்கிற கிருபை நீங்க தந்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.